ஆலத்தூர் கிழார் பாடுவதாக இடம்பெறுகின்ற புறநானூற்று பாடல் முப்பத்தி நான்காவது பாடல். ஜி யு போப்பின் ஆங்கில மொழிபெயர்ப்பில் சில அழகிய அறிவார்ந்த தொடர்களை, உவமை நலன்களை இழந்து சிதைந்து போகிறது. ஆண் முலை அறுத்த அரணிலோர்க்கும் மான் இழை மகளிர் கருச்சிதைத்தோர்க்கும் குறவர் தப்பிய கொடுமையோர்க்கும் வழுவாய் மருங்கில் கழுவாயும் உளவென நிலம் புடை பெயர்வதாயினும் ஒருவன் செய்தி கொன்றோர்க்கு உய்தியில்லை என்று அறம்பாடிற்றே என்று பாடல் செல்கிறது. Whatever sins men do in hurting kinds, all heinous crimes and wrongs to Brahmins wrought, where fault is pondered, pondered and confessed, a place may yet be found to wash away the stain. But they who benefit confessed have slain can never escape, so virtue self has sung. என்று ஜி யு போப்பின் மொழிபெயர்ப்பு அமைகிறது. ஆண் முலை அறுத்த அரணிலோரையும் மான் இழை மகளிர் கருச்சிதைத்தோரையும் குறவர் தப்பிய கொடுமையாளரையும் போப் தம் மொழிபெயர்ப்பில் சரியாக அடையாளம் காட்டவில்லையோ என்று தோன்றுகிறது. நிலம் புடை பெயர்வதாயினும் என்ற அழகிய தொடரும் அதில் இடம்பெறவில்லை. இன்னொன்று, புறவு கருவன்ன புன்புல வரகின் பால் பெய் புன்கம் தேனொடு மயக்கி என வரும் தொடர்களில் இடம்பெறுகின்ற புறவின் கருவாகிய முட்டை போன்றிய புல்லிய நிறத்தினது நிலத்து வரகினது அரசி என்று உவமையோடு கூடிய அந்த தொடரை போ போகிற போக்கில் சுட்டாமல் விட்டுவிடுவதை காண முடிகிறது. With grain and flesh and milk and honey fed என்று மிகச் சாதாரணமாக சொல்லிவிடுகிறார். இதை ஜார்ஜ் ஹார்ட் அப்படியே எடுத்துக்கொண்டு மொழிபெயர்க்கிறார். ஆண்முலை அறுத்த அரணிலோரையும் அவர் சுட்டிக் காட்டுகிறார். It is said that even those who are devoid of righteousness and slice off the udders of cows are those willing to abort the fetuses of women wearing lovely ornaments, or these savage people who harms Brahmins may atone for their sins. But even if the world should be shaken loose at its roots, righteousness affirms that no escape ever is possible for those who ungratefulness slay an act of kindness என்று இப்படி மிகச் சரியான முறையில் தெளிவாக ஜார்ஜ் ஹார்ட் சுட்டிச் செல்கிறார். ஆகவே ஜார்ஜ் ஹார்ட்டுக்கு நம்முடைய வணக்கங்கள் அந்த விஷயத்தில். அடுத்ததாக, grains of millet large as the eggs of doves என்று மிகச் சரியாக அந்த புறவு கரு அன்ன புன்புல வரகு என்பதை அந்த உவமை அந்த அழகு சிதையாமல் மொழியாக்கம் செய்து விடுகிறார். இதற்காகவும் ஜார்ஜ் ஹார்ட்டுக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். புறநானூற்றில் குமணவள்ளலை புகழ்ந்து பாடி பரிசில் கொண்டு வந்த புலவர் பெருஞ்சித்திரனார் தம் மனைவிக்கு அறிவுறுத்துவதாக அமைந்துள்ள பாடல் புறம் நூத்தி அறுபத்தி மூன்று. ஜி யு போப் ஒரு சில தொடர்களை தம் மொழியாக்கத்தில் எடுத்துக்கொள்ள தவறிவிட்டார். அதில் ஒன்று குறியெதிர்ப்பு. நின் நயந்துரைனர்க்கும் நீ நயந்துரைனர்க்கும் பன்மான் கற்பினின் கிளை முதலோர்க்கும் கடும்பின் கடும்பசி தீர யாழனின் நெடுங்குறி எதிர்ப்பை நல்கியோர்க்கும் இன்னோர்க்கும் என்னாது என்னோடும் சூழாது வல்லாங்கு வாழ்தும் என்னாது நீயும் எல்லோர்க்கும் கொடுமதி மனைகிழவோயே என்ற பாடல் செல்கிறது.
அதற்கு போப்பின் மொழியாக்கம் பாருங்கள். All those who love thee, all whom thou dost love, thy, thy kindred all, with seemly virtue crowned, all who in times gone by thy wants relieved, call them together now, bid all the world, nor counsel nor direction ask of me, thus will we live, ponder no more, give them to all my housewife dear என்று கடும்பின் கடும்பசி தீர யாழனின் நெடுங்குறி எதிர்ப்பை நல்கியோர்க்கும் என்ற தொடரின் நுட்பத்தை சரியாக போப் அவர்கள் உள்வாங்கவில்லை என்று தோன்றுகிறது. All who in times gone by thy wants relieved, call them together now என்று மட்டுமே அவர் குறிப்பிடுகிறார். குறியெதிர்ப்பு என்ற தொடருக்கு சரியான பொருளை உரையாசிரியர் குறிப்பிடுகின்றனர். யாம் இப்போது நல்கின் பிறகு எப்போதாவது நமக்கு நல்குவர் என்று கருதி வழங்கும் கடன் அது குறியெதிர்ப்பு. இதை ஜார்ஜ் ஹார்ட் உள்வாங்கிக் கொள்கிறார். To those who gave to you so that the fierce hunger of our family might be soothed, expecting repayment only whenever we could. நமக்கு எப்பொழுது கிடைக்கிறதோ அப்போது நாம் திருப்பி கொடுத்து விடலாம் என்று எதிர்பார்க்கின்ற ஒரு செய்தி. இதை மிக சரியாக துல்லியமாக குறியெதிர்ப்பு என்ற தொடரை உள்வாங்கிக் கொண்டு போப் அவர்கள் மொழிபெயர்த்திருக்கின்றார். ஆக இப்படி பல இடங்களில் தன்னுடைய மொழிபெயர் மொழிபெயர்ப்பில் he was so sincere to the original text. George Hart அவர்கள். போப் அவர்களுக்கு என்ன நேர்ந்தது? சரியான உரையாசிரியர்களுடைய உதவி அவருக்கு கிடைக்கவில்லை. பல உரையாசிரியர்களுடைய பதிப்பு வரவில்லை அவர் காலத்தில். இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது போப்பின் மொழிபெயர்ப்பில் காணப்படும் குறைபாடுகளுக்கு காரணம் அவர் காலத்தில் மூல நூலுக்கு சரியான உரைகளும் வரலாற்று குறிப்புகளும் கிடைக்காமைதான். ஜார்ஜ் ஹார்ட்டின் தற்போதைய கால சூழலோ அவருக்கு மிகவும் சாதகமாக காணப்படுகிறது. மூலப்பாடல்களை முறையாக நுணுக்கமாக ஆய்ந்து பார்த்து பொருள் விளங்கிக் கொள்வதற்கேற்ற உரைகளும் சான்றுகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஜார்ஜ் ஹார்ட்டிற்கு நிறைய இருக்கின்றன. இருப்பினும் சரியான முறையான பதிப்புகள் வெளிவராத சூழலில் கால சூழலில் போப் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் போற்றுதற்குரியன. அந்த வகையில் Tamil இலக்கிய கருவூல பெட்டகத்தை பிறமொழியாளருக்கு திறந்து காட்டிய முதல் திறவுகோலாக போப் திகழ்ந்துள்ளார் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
பேராசிரியர் திரு வளவன் அவர்கள் ஜியு போப்பனுடைய டிரான்ஸ்லேஷனில் என்னென்ன குறைபாடுகள் இருந்தன, அதே நேரத்தில் ஜார்ஜ் ஹார்ட் அவருடைய டிரான்ஸ்லேஷன் எந்த அளவுக்கு மாறுபட்டு சிறப்பாக அமைந்துள்ளது என்பதை பற்றியும் கூறியுள்ளார். மிக தெளிவாக நாம் புரிந்து கொள்ளுகின்ற ஒரு உண்மை, திருக்குறளினுடைய டிரான்ஸ்லேஷன், ஜி போப்பினுடைய டிரான்ஸ்லேஷனும் நம்ம அந்த ஒரிஜினலும் படிக்கும்போது there is something missing in translation நமக்கு புரியுது. It is not the fault of the translator, but there are certain things which cannot be translated into other languages. Uh, nuances are there, uh, certain uh, interior uh, meanings, and we can interpret it uh, in the other language in the prose style, but in poetry it will be rather difficult. And இப்பொழுது நான்கு அறிஞர்களும் மிக சிறப்பான கட்டுரைகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு உங்கள் சார்பாக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.